ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன், ஏங்க நீங்கள் வந்து இந்த விஷயத்துலலாம் வந்து கொஞ்சம் அவசரப்படுறீங்க, அவசரம்லாம் பட வேண்டாம், எதாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து முடிவெடுத்துக்கலாம், நீங்கள் அதெல்லாம் பேசணுங்கிற அவசியமே கிடையாது, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பேசக்கூடாதுன்னு தான்ப்பா நினைக்கிறேன், ஆனால் வந்து அவங்க என்னை வந்து சில சமயங்களில் வந்து பேச வச்சிடுறாங்க, அதனால் அதையெல்லாம் நான் ஒரு விஷயமாவே எடுத்துக்கல, எனக்கு வந்து எல்லாமே தெரியும், ஏன்னா நம்மளுக்கு எந்த நிலமையில யார் யாருக்கு வந்து எந்தெந்த விஷயங்கள் வந்து வரும் வராதுங்கிறது தெரியும், அதெல்லாம் நான் யோசிச்சுக்கிட்டு தான் ஒரு சில விஷயத்த வந்து நான் வந்து மாற்றி பேசலாம், பேச வேண்டாம் அப்படிங்கிறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், போக போக உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன விஷயத்தில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும், அதனால நீங்கள் அதையெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றி பேசாமல் இது பண்ணிங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை, எந்த விதத்துலேயுமே யாரையும் என்னால் வந்து சரி பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறதுல தான் நான் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, நான் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து மனசார வந்து ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டிங்கனாலே போதும், அதுக்கு மேலே நான் எதையும் வந்து அவங்கக்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, உனக்கே தெரியும் அவங்கள பற்றி அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் வந்து நான் வந்து அவங்கக்கிட்ட எதுவும் வந்து மனசாரையும் சரி ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சரி என்னால் வந்து பேசி வந்து முடிவெடுக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது, போக போக நீங்களே வந்து எல்லாமே வந்து பார்த்துக்க வேண்டியதான் பண்ண வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற நிலமையில நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதும் இல்லை, அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் மாற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்த வந்து மாத் நடந்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கான காரணத்தை நான் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, எதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு இது பண்ண வேண்டியதில்லை, யாருமே வந்து நமக்காக இல்லைங்கிறப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில முடிவுகளை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு யார் எதுக்குன்னு நம்ம பேசாமையே இருந்துட்டோன்னா பிரச்சனை இல்லை, பேசுகிறனால தான் பாதி விஷயங்கள் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து இதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டையும் பேச வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. நீங்களே வந்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நான் வந்து யார் என்னங்கிறத நான் தான் வந்து சரி பண்ணிக்கணும் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுவும் இது பண்ணாதீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த வேலையை நான் பார்த்துக்கிறேன். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக நடக்கும். எதையுமே நம்ம வந்து ஒன்றும் வந்து பெருசுபடுத்திக்க வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மைதான். நீ சொல்கிறதெல்லாம் எல்லாம் வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயந்தான். அதனால எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். உங்களுக்கு எதுலேயும் வந்து எந்த ஒரு விஷயமும் என்னால் வந்து சரியாக நடக்கிறதில்ல அப்படிங்கிறத தாண்டி எதுக்கு எதுக்கு நம்ம வந்து எந்தெந்த விஷயத்தில் வந்து இது பண்ணணுமோ அது அதுக்கு நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருந்தோம்னாலே போதும். உங்களுக்கு அதுக்கு மேலே வந்து நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நம்ம எதாக இருந்தாலும் கொஞ்சம் அவங்கக்கிட்ட பேசி முடிவெடுத்துக்கிறது தான் நல்லது.